Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பருப்பு வடை தான் பார்க்க போகிறோம். இந்த மழைக்கு ஏற்ற ஒரு சூடான பருப்பு வடை. இந்த மழை டைம்னாலே நம்ம சூடாக ஏதாவது சாப்பிடணும்னு தான் தோணும். அதுக்கேற்றக்கில் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வடை தான் போட போகிறோம். இதுக்கு கடலைப்பருப்பு பட்டாணி பருப்பு ரெண்டு இருக்குது. லெஃப்ட் சைடில் இருக்கிறது கடலைப்பருப்பு. நம்ம வடைக்கு பட்டாணி பருப்பு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லா டீ கடையில் போடுறதா பருப்பு வடை மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். சிலர் கடலைப்பருப்புலையும் போடுவாங்க, ஆனால் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போது கடலைப்பருப்பும் பட்டாணி பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் தடிமனாக இருக்கும், பட்டாணி பருப்பு கொஞ்சம் தட்டையாக இருக்கும். இப்போ இந்த பட்டாணி பருப்பை ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா மாவாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு தான் நம்ம அரைக்கணும். கொஞ்சம் பட்டாணி முழுசாக இருக்க மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அரைச்சிட்டு ஒரு கை அளவுக்கு பட்டாணியை அரைக்காமலே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக சேர்த்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் அதை சேர்க்காம வச்சுக்கோங்க. மாவு கூட நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் சேர்க்காம வச்சுட்டு இதை நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். கூடுதலாக வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். 1 இல்லை 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் போட்டால் நல்லா மணமாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அடுத்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் ஓமம் சேர்த்துட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே அந்த பவுலில் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கொஞ்சமாக அரைக்காத பட்டாணியும் வச்சுருக்கேன். அது கூட இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறது. இதை நல்லா நீங்கள் மாவாக அரைச்சிட்டிங்கன்னா அந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக கொஞ்சம் வச்சுக்கோங்க கையில். இப்போ கருவேப்பிலை சேர்த்தாச்சு. வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க கையை வச்சு. அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்தாச்சு. வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, அடுத்து மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா காயப்பொடி சேர்த்துக்கோங்க. காயப்பொடி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஏன்னா இது வந்து பருப்பு சேர்க்குறதுனால காயப்பொடி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நமக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நீங்கள் மிக்சி ஜாரில் பருப்பு அரைக்கும் போதும் கண்டிப்பாக தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் தான் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இந்த டீ கடையில் போடுற மாதிரியே வரக்கூடிய பருப்பு வடைக்கு கண்டிப்பாக நம்ம பட்டாணி பருப்பு யூஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும் நமக்கு. இப்போ இந்த மாவை நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்களா. அப்படியே மாவு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கருவேப்பிலை, மல்லி இலை இது எல்லாமே நல்லா வாசனைக்காக நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பட்டாணி கடலையை கொஞ்சமாக அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கோங்க, அரைக்காமலே. இப்போ இது எல்லாத்தையும் உங்கள் கையில் எந்த அளவுக்கு ஒரு சின்ன பால் ஷேப்பில் உருட்ட முடியுமோ அந்த ஷேப்புக்கு எடுத்துக்கோங்க. பெரிய வடையாக போடணுன்னா கொஞ்சம் பெருசாக உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் சின்ன வடையாக தான் எடுக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பால் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மாவை எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் உருட்டி மொத்த மாவையும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் வடையை தட்டி தட்டி போடுறதுக்கு ஈஸியாகும். ஒன்று ஒன்றா உருட்டி தட்டி போட்டோம் அப்படின்னாக்கி நமக்கு டைம் ஆகிடும். அதனால் இந்த மாதிரி எல்லாத்தையும் மொத்தமாக உருட்டி எடுத்துக்கோங்க. மாவை எல்லாத்தையும் நல்லா உருட்டி எடுத்ததுக்கப்புறமா பிளேட்டில் மாற்றிக்கோங்க. நம்ம இது வந்து மாவை அரைச்சிட்டு கொஞ்ச நேரத்தில் இதை செஞ்சிடலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நீங்கள் கையில் வச்சு தட்டி எடுத்தாலும் சரி தான், அதே பிளேட்டில் நீங்கள் தட்டி எடுத்தாலும் சரி தான், உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் ஒரு கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு பண்ணுறதுனால நான் என்ன செய்யணும்னா பிளேட்லேயே தட்டி எடுத்துக்கிட்டேன் இந்த மாதிரி. இப்போ இதை இந்த மாதிரி பிளேட்டில் தட்டி எடுத்துகிட்டு அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் எடுத்து எண்ணெய் சூடானதும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே இந்த மாதிரி நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இது. இல்லை உங்களுக்கு கையில் தட்டி போட விருப்பம் அப்படின்னா நீங்கள் கையிலையும் தட்டி போடலாம். கொஞ்சம் பட்டாணி பருப்பை நம்ம இந்த மாதிரி முழுசாக போடுறதுனால நம்ம சாப்பிட்றப்ப அது வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இது நல்லா வேகணும், நல்லா கலர் மாறணும். ரெண்டு பக்கமுமே நல்லா கலர் மாறணும். ஒவ்வொரு டைமும் நீங்கள் இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் திருப்பி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறலை அப்படின்னா ரெண்டு சைடும் திருப்பிட்டு திரும்பியும் இன்னொரு ரெண்டு வாட்டி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். பருப்பு வடைக்கு நல்லா கலர் மாறினா தான் அது நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு நீங்கள் திரும்ப எண்ணெயை வடிச்சிட்டு திரும்பியும் நீங்கள் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி இந்த மாதிரி தட்டி எடுத்துகிட்டு நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வடை எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு நீங்கள் ஆக்கிக்கோங்க. இதை விட நல்லா தட்டையாக்கணுன்னா உங்கள் கையிலே வச்சு நீங்கள் தட்டி போட்டுக்கோங்க. அது இன்னும் நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த வடையை எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்தாச்சு. வடை எல்லாம் நல்லா கலர் மாறணும். இதெல்லாம் மாறினதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் எல்லாத்தையும் வடிகட்டிட்டு நீங்கள் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எண்ணெய் ரொம்ப குடிக்காது பருப்பு வடை, உளுந்த வடை மாதிரி கிடையாது. உளுந்த வடையாவது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக ஆனதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா வடையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வடைக்கு நல்லாவே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா மாற்றி மாற்றி திருப்பி போட்டுகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கலர் மாறினோடனே நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்னு எடுக்கக்கூடாது. அப்போ எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் வேகாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக கலர் நல்லா மாறினதுக்கப்புறமா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா நீங்கள் எண்ணெயெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பேப்பர் ஷீட் போட்டுட்டு அதுக்கு மேலே போட்டிங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் அந்த பேப்பர் உறிஞ்சிடும். இந்த மாதிரி எல்லா வடையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. கையில் வச்சு தட்டி போடுறதும் உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா அதையும் செய்துங்க.
கையில் வச்சு தட்டி போட்டோம் அப்படின்னா வடை கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும். இது வந்து நம்ம அப்படியே அமுக்கி போடுறதுனால நமக்கு கொஞ்சம் தடிமனாக இருக்கும். கையில் வச்சுனா உங்களுக்கு எந்த அளவுக்கு மெல்லிசாக வேணுமோ இந்த அளவுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கையில் வச்சு இந்த மாதிரி தட்டி போட்டு எடுத்துக்கலாம். அப்போனா மற்ற வடையை விட இந்த வடை கொஞ்சம் நல்லா மெல்லிசாக இருக்கும். நீங்கள் அப்படியே நம்ம பிளேட்டில் வச்சு அமுக்கணும் அப்படின்னா ஓரளவு ஹார்ட்னஸ் இருக்கும் இதில். இப்போ இந்த வடை எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். அவ்வளோதான். நம்ம இன்றைக்கி பருப்பு வடை இன்றைக்கி பட்டாணி பருப்பு வச்சு செஞ்சுருக்கோம். ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா சாஃப்டாகவும் உள்ளே எல்லாமே நல்லா வெந்திருக்கும். டேஸ்ட்டும் நல்லா நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பட்டாணி பருப்பில் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க வடை. டேஸ்ட்டான ஒரு பருப்பு வடை ரெடி பண்ணியாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம கிட்ஸுக்கு கொடுத்துக்கலாம். இந்த மழைக்கு சுட சுட நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டிலே நம்ம இது செஞ்சிடலாம். டீ கடையில் செய்கிற மாதிரி ஒன்றுமே கிடையாது. நம்ம வெறும் கடலை பருப்பில் செய்கிறத விட பட்டாணி பருப்பு தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.